வாழ்வோம். எது இறைவேதம்னு கேட்டா, எது இறைவேதம் நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எது கை கொடுக்கிறது? முதல் வாக்கு. அது ஒன்று போதும். நான் உங்கள் மத்தியில் வாசம் செய்கிறேன், அன்பு கண்களை கொண்டு என்னை ரசி. ஆரவாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே நீங்கள் என்ன பண்ண முடியும்?
அமைதியை ஸ்பர்சிக்க.
ஆரவாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே
அமைதியை ஸ்பரிசிக்க முடியும்.
அமைதியை ஸ்பர்சிக்கும் இல்லையா? இதுதான் இறைவன். ஏன்னா இது உனக்காக மட்டுமே சொல்லப்பட்டது, ஊருக்காக அல்ல. ஊருக்காக அல்ல. எப்பொழுது நீ உன்னுள் இருக்கிற அனுபவத்தை உணர்கிறாயோ அதுதான் ஞானம். அப்ப உனக்கு அனுபவத்தை கொடுப்பது எது? உன்னுள்ளே இருக்கிற இறை. வெளியே தேட வேண்டியதே இல்லை. முடிஞ்சு போச்சு. நீ வாழ்கிற வரை இந்த அனுபவம் இருக்கும். சேர்த்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அங்க போகணும், இங்க போகணும், அதை செய்யணும், மாலை போடணும், மந்திரம் சொல்லணும், எதுவுமே இல்லை. உன்னோடே இருக்கிறது. நானே நீயாக இருந்தோம், நீ மட்டும் இருப்பதாக நினைக்கிறாயே, அதுதான் மாயை. இதுதான் இறைவேதம். எது இறைவேதம் இல்லையா? உன்னை உனக்கு நினைவுபடுத்தி கொண்டு, உன்னை உனக்கு நினைவுபடுத்தி கொண்டு, உன்னுள் நான் இருக்கிறேன், உன்னுள் நான் இருக்கிறேன், நானே நீயாக இருக்கிறேன் சொல்லுவதுதான் இறை. அப்ப ஞானம் எங்கே கிடைக்கும்? உங்களுக்குள் தான் கிடைக்கும், உங்கள் அனுபவத்தில் தான் கிடைக்கும். அந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவித்துத்தான் அறிய வேண்டும், வேற யார்ட்டையுமே இல்லை. அப்ப அதை நீங்க என்ன பண்ணா, உற்று பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஞானம். உற்று பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஞானம். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையை நம்மளோடு இணைக்க கூடாது. கொடுக்கல் வாங்கல் என்பது புறத்தோடு இருக்கட்டும், அகத்தை தொட வேண்டாம். உங்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் தருவது நீங்கள் மட்டும்தான். அது காமமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, அடுத்தவரிடம் இருந்து இல்லை. யோசிச்சு பாருங்க, காமத்துக்கே எடுத்துக்கங்களேன், எல்லா நேரமும் புருஷன் கணவன் மனைவிக்குள்ள ஆர்வம் இருக்கிறதா? பக்கத்துல தான் இருப்பா. அவ தொட்டு பேசினா கூட இவன் அப்படியே இருப்பான் கல்லு மாதிரி. ஆனா ஒரு நேரத்துல ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அதே மனைவிதான், அதே உருவம் தான். இப்ப நினைவு தான் அங்கே செய்கிறது, உருவம் அல்ல.
உங்களுக்கு பிடிக்கும் போது வேணும், பிடிக்கலன்னா வேண்டாம். படத்திலே சொன்ன மாதிரி அவன் தொட்டா எனக்கு வந்து என்னது கம்பளி பூச்சி பட்ட மாதிரி ஊறுது ஏன்னு சொன்னால்னா இவ உணர்வு. காமம் என்பது உணர்வில் தான் இருக்கிறது, உடலில் இல்லை. காதலும் அதே மாதிரிதான். ஒரு ஜட்ஜு கேக்குறாரு, ஏம்பா இந்த பொண்ணுக்காகவா சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ஊரையே பகைச்சுக்கிட்டு அடியெல்லாம் வாங்கிட்டு வந்து நிக்கிறியே, இவ என்ன அவ்வளவு அழகாகவா இருக்கிறா? பல்லு நீண்டு இருக்குது, கண்ணன் சப்பி இருக்குது, தலையில முடியெல்லாம் குறைவு, அப்படி ஒரு காட்டன் போட கொடுத்துட்டு அந்த பொண்ணு நிக்குது. ஜட்ஜுக்கே கேவலமா போச்சுது, இதுக்கு போய் நாய் இந்த பாடுபடுறானே. கேக்குறாரு, ஏம்பா இதுக்கு மேலையான்னு. அவன் சொன்னான், நீங்க காதலிச்சு பார்த்துருக்கணும் சார், அப்பன் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அவள் தான் அவனுக்கு சொர்க்கமாக இருக்கிறாள், அவள் தான் கனவு கண்ணியாக இருக்கிறாள். அவளை போய் நிலவுங்கிறான். இவன் என்ன பண்றது? எனக்கு அவள் நினைவு, அவள் எனக்கு நினைவு. யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த காதல் எங்கே இருக்கிறது? உருவத்தில இருக்கிறது. பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டேன்னு ரொம்ப சந்தோஷத்தோட வந்து அவங்க அம்மாட்ட சொல்றான், அம்மா அம்மா அண்ணா என்னன்னா எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கிறது, ரொம்ப என் மேல அது ரொம்ப பாசமா இருக்குது, யாருக்காவா காட்டுடான்னா அம்மா காரி. உடனே இவன் பர்ஸ்ல இருந்த போட்டோவை எடுத்து அப்படி காட்டுறான். அந்த அம்மா பார்த்துட்டு, யாரு இந்த கரகாட்டக்காரியான்ட்டான். யார? அந்த பொண்ண. ஏன்னா அந்த அம்மா பார்வைக்கு அது ஒரு கரகாட்டக்காரி மாதிரி இருக்கு, இவனுக்கு ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கு. பார்ப்பவர் கண்களை பொறுத்தது, நெஞ்சத்தை பொறுத்தது, அது நினைவை சார்ந்தது. அப்ப லைஃப் எங்க இருக்கிறது? உங்க கையில தான் இருக்குது, உங்களுக்குள்ளதான் இருக்குது, வெளியில இல்ல. நான் அது பல முறை உபதேசத்துல சொல்லியிருப்பேன். ஒரு ஏரியாக்கு நீங்க ஒரு தடவை சந்தோஷமா போகும்போது அந்த ஏரியா எப்படி இருக்கும்? குதூகலமாக இருக்கும். ஆனா அதே ஏரியாக்கு நீங்க சோகமான நிலையில போகும்போது எல்லாம் துக்க வீடு மாதிரி இருக்கும். பிடிக்காது, யாரையுமே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் சோகத்தில் இருக்கிறீர்கள். அப்ப உலகம் என்பது உங்களிடம் இருக்கிறது, நீங்கள் தான் உங்கள் உலகம். இந்த உண்மைதான் ஞானம். இதை உணர்ந்து விட்டால் வாழ்க்கை என்பது வெளியில் இல்லை, உன்னுள் தான் இருக்கு. அப்ப வாழ்றதுக்கு என்ன வேணும்? ஞானம்தான் வேணும், வேற எதுவுமே வேண்டாம். அந்த ஞானம் என்பது உங்கள் அனுபவத்தில் இருக்கிறது. இப்ப புரியுதா?